கர்நாடகாவில் லிவிங் டுகெதரில் வாழ்ந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொன்று உடலை குப்பை லாரியில் தூக்கி வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி மூலம் இருபது மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். நடந்தது என்ன?
கர்நாடக மாநிலம் Bengaluru வில் சென்னம்மனக்கெரே பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை லாரி ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. அதில் அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசி ஒருவர் குப்பைகளை போடச் சென்றுள்ளார். அப்போது அங்கு கிடந்த கவரை பார்த்ததும் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. உடனே அது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் சந்தேகத்திற்கிடமளிக்கும் வகையில் கிடந்த கவரை பிரித்து பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த கவருக்குள் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் பெண்ணின் சடலம் கிடந்துள்ளது. இதனையடுத்து உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூராய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வுக்கு உட்படுத்தி விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது இருசக்கர வாகனத்தில் மூட்டையுடன் வந்த ஒருவர் அதை குப்பை லாரியில் வீசிச் சென்றதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்தியதில் அவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஷம்சுதீன் என்று அடையாளம் காணப்பட்டது. திருமணமாகி இரு குழந்தைகளுக்கு தந்தையான இவர் வேலை காரணமாக Bengaluru வில் தனியாக வசித்து வந்துள்ளார். இதனிடையே தன்னுடன் ஒரே அலுவலகத்தில் பணியாற்றிய ஆஷா என்பவருடன் நட்பாக பழகியுள்ளார். அந்த பெண்ணுக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் கணவர் திடீரென உயிரிழந்திருக்கிறார். இந்த சூழலில் தனக்கு ஆறுதலாக இருந்த ஷம்சுதீனுடன் ஆஷா நெருங்கி பழகியுள்ளார். ஒரு கட்டத்தில் நெருக்கம் அதிகரித்ததால் ஒரே வீட்டில் கணவன் மனைவி போன்று லிவிங் டுகெதரில் இருவரும் வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் அண்மை காலமாக இரவில் மதுபோதையில் இருக்கும் ஆஷா சில நண்பர்களுடன் மணிக்கணக்கில் செல்போனில் பேசி வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை சச்சரவாகியுள்ளது. இதில் கடந்த சனிக்கிழமையன்று சண்டை எல்லை மீறியதால் ஆஷாவை கொலை செய்யும் அளவிற்கு ஷம்சுதீன் சென்றுள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறியதும் ஆஷாவை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் உடலை கட்டி பெரிய கவரில் வைத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் வெளியே எடுத்து வந்துள்ளார். அப்போது அங்கிருந்த மாநகராட்சி குப்பை லாரியில் உடலை வீசிச் சென்றதாக அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் அவரை கைது செய்த போலீசார் கொலைக்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். இரண்டு ஆண்டுகளாக லிவிங் டுகெதரில் இருந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொலை செய்தவர் உடலை குப்பை லாரியில் வீசிச் சென்ற சம்பவம் Bengaluru வில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.